Audio Jungle.
Welcome to Muppadai Training Academy, Vellore. Okay, நம்ம 3 sets of questions தான் பார்த்துட்டு வரோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜிஎஸ் நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு வரோம். ஓகே, நல்லா படிச்சிருக்கீங்கன்னு எதிர்பார்க்குறேன். சயின்ஸ் அப்புறம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, பாலிட்டி, ஜியாகிரஃபி ஆல் சப்ஜெக்ட்ஸும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. சயின்ஸ் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஓகே, கொஸ்டின்ஸ் கூட போகலாம். First question, which is the deepest ocean in the world? பாருங்க, டீப்பஸ்ட் ஓஷன். ஓகேவா, லார்ஜஸ்ட் இல்லை டீப்பஸ்ட் தான் கேட்குறாங்க. இப்போ ஓஷன் நம்மளோட வேர்ல்டில் எத்தனை ஓஷன்ஸ் இருக்குது பாருங்க. ஃபர்ஸ்ட் ஓஷன்னா என்ன, சி, இந்த ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் தெரியணும். ஓகே, ஓஷன்னா பெரிய கடல். ஓகேவா, அதாவது சி தான் அதுவுமே, ஆனால் பெரிய லார்ஜ் சைஸ். ஓகேவா, சி லார்ஜ் சைஸ் தான் என்ன கால் பண்ணுறது ஓஷன் சொல்கிறாங்க. சீனா ஒரு ஸ்மாலர் சைஸில். இப்போ எக்ஸாம்பிள் பே ஆஃப் பெங்கால் வந்து ஒரு சி, ஆனால் இந்தியன்ங்கிறது ஒரு ஓஷன், இந்தியன் ஓஷனுங்கிறது ஒரு பெரிய கடல். ஓகே, பெருங்கடல்னு சொல்றது தமிழில். ஓகே, இப்போ நம்ம இதில் என்ன கேட்குறாங்க, deepest ocean in the world என்னன்னா பசிபிக் ஓஷன். வேர்ல்டில் மொத்தம் எத்தனை ஓஷன்ஸ் இருக்குது? 5 ஓஷன்ஸ் இருக்குது. எத்தனை கான்டினென்ட் இருக்குது? 7 கான்டினென்ட் இருக்குது. 5 ஓஷன்ஸ் என்னதான்? Atlantic Ocean, Indian Ocean, Pacific Ocean, Arctic Ocean, okay, Antarctic Ocean. Okay, இதெல்லாம் வந்து மொத்தமாக 5 டைப்ஸ் ஆஃப் 5 ஓஷன்ஸ் இருக்குது. அது வந்து எது டீப்பஸ்ட் ஓஷன்? Pacific Ocean. எப்படி டீப்பஸ்ட்னு சொல்றாங்க? ஏன்னா பசிபிக் ஓஷன் நமக்கு தெரியும். பசிபிக் ஓஷன் தான் என்னதான் இருக்குது? மரியானா ட்ரென்ச். ஓகேவா, கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் டெப்த் மட்டுமே இருக்குது. இது மட்டும் 10 கிலோமீட்டர், 10 மீட்டர் கிடையாது பாருங்க, 10 கிலோமீட்டர் டெப்த் மட்டுமே என்னது மரியானா ட்ரென்ச். அதுக்கப்புறம் சேலஞ்சர் டீப். ஓகேவா, இந்த மாதிரி வந்து நிறைய டீப்பஸ்ட் பாயிண்ட் எல்லாம் வந்து பசிபிக் ஓஷன் இருக்கிறதுனால தான் என்ன சொல்றாங்க, டீப்பஸ்ட் ஓஷன் இன் த வேர்ல்டுங்கிறது பசிபிக் ஓஷன் சொல்றாங்க. ஓகேவா, next question, what is the term for a member of Rajya Sabha? First Rajya Sabha என்ன தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்தியா வந்து பார்லிமெண்ட் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்றோம். இப்போ பார்லிமெண்ட்ல என்ன சபாலாம் இருக்குது? 2 ஹவுஸ் இருக்குது, லோக்சபா, இன்னொன்று ராஜ்யசபா. இப்போ லோக்சபா என்ன, லோக்சபால இருந்து யார் போறா? லோக்சபால இருந்து போறவங்க வர்றவங்களும் எம்பிஸ் தான், ராஜ்யசபாவுக்கு போறவங்களும் எம்பிஸ் தான். அப்போ என்ன டிஃபரன்ஸ்? லோக்சபால இருந்து போறவங்க வந்து நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறவங்க. ஓகேவா, we are elected MPs. ஓகேவா, இவங்கெல்லாம் வந்து எலெக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கப்படுறவங்க தான் லோக்சபா எம்பிஸ். இப்போ ராஜ்யசபா எம்பிஸ் யாரு? இப்போ ராஜ்யசபா எம்பிஸ்னா எலெக்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எம்எல்ஏஸ் தான் எலெக்ட் பண்ணி தான் யார் தேர்ந்தெடுப்பாங்க? எம்பிஸ் தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ பாருங்க, ராஜ்யசபா வேற, லோக்சபா வேற. லோக்சபால கிட்டத்தட்ட 545 எம்பிஸ் இருப்பாங்க, ராஜ்யசபால 245 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அது வேரி ஆகும், ஓகே, பாப்புலேஷன் வைஸ். இப்போ லோக்சபாவோட டேர்ம் ஆஃப் மெம்பர் என்ன, நம்ம எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் எம்பி எலெக்ஷன் வருது? இப்போ எக்ஸாம்பிள் நம்ம 2019ல எம்பி எலெக்ஷன் வந்தது. ஓகேவா? இப்போ அதுதான் வந்து பிஜேபி பார்ட்டி வின் பண்ணி அவங்க பிஎம் இருக்கிறாங்க. அப்போ பாருங்க, இப்போ இது 5 இயர்ஸ் ஒன்ஸ் தான் வருது என்னது? அப்போ லோக்சபா, லோக்சபாவோட டேம் என்ன? அப்போ 5 இயர்ஸ். அப்போ ராஜ்யசபாவோட டேம் என்ன? 6 இயர்ஸ். இப்போ இதுக்கு பெருசாக நம்ம எலெக்ஷன் நடக்காதனால நமக்கு பெரிய அளவில் பெரிய வெளியே தெரியாது. ஓகேவா? அப்போ இதோட டேம் என்ன? அப்போ ஒருத்தர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாருன்னா அவருக்கு 6 இயர்ஸ் டேம். லோக்சபா எம்பி ஆனா அவருக்கு 5 இயர்ஸ் தான் டேம். ஓகேவா? 6 இயர்ஸ்க்கு அப்புறம் திருப்பி எலெக்ட் பண்ணா எலெக்ட் பண்ணா, எலெக்ட் பண்ணாம இருக்கிறவங்க எலெக்ட் பண்ணாம இருப்பாங்க. ஓகேவா? ராஜ்யசபாவோட டேம் எவ்வளவு? 6 இயர்ஸ், 6 வருடங்கள். ஓகேவா? Next, who was the first Indian appointed President of International Court of Justice? First International Court of Justice என்ன தெரியணும் பாருங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எப்படி ஹைகோர்ட் இருக்குது, ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் எப்படி சுப்ரீம் கோர்ட் இருக்குதோ, அதே மாதிரி இன்டர்நேஷனல் அளவில் ஏதாவது டிஸ்பியூட்ஸ் இருக்கும்போது, ஏதாவது தகராறு, ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது எங்கே தான் போய் சால்வ் பண்ணுவாங்க? இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் டிஸ்பியூட்ஸ் தான் போவாங்க. இது எங்க இருக்குது? தி ஹேக்னு சொல்றது. ஓகேவா? அயர்லாண்டில் ஹேக், அந்த பிளேஸ் தி ஹேக் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிளேஸ்ல தான் என்ன இருக்குது? The International Court of Justice. இப்போ எக்ஸாம்பிள், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குதா? அது எங்க போவாங்க? International Court of Justice. Okay, UN கிட்ட போகலாட்டி கூட கோர்ட் மூலமா போகிறதுனா International Court of Justice. இப்போ எக்ஸாம்பிள், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த ஸ்பை ரிலேட்டட் ப்ராப்ளம், குல்பூஷன் யாதவ் அந்த கேஸ்ல வந்து எங்க போயிருக்காங்க? இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் தான். ஓகேவா? அப்போ அது எங்க இருக்குது? தி ஹேக், அயர்லாந்துல இருக்குது. ஓகேவா? அப்போ அதுல வந்து இந்தியா மெம்பரா வந்து ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் யார் இருந்தா இந்தியாவில இருந்து? பாருங்க, நகேந்திர சிங். இவர் தான் வந்து இந்தியாவை சார்பாக கூட president, appointed president of International Court of Justice, Nagendra Singh. ஓகேவா? Next, which day observed as a human rights day? ஓகேவா? அதாவது மனித உரிமைகள் தினம் எப்போ கொண்டாடப்படுறோம்னா 10th December. ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 10 வந்து மனித உரிமைகள் தினம் கொண்டாடுறோம். 10th டிசம்பரா கொண்டாடுறோம். அப்போ ஏன் அந்த 10th December? அப்போ ஒவ்வொரு டேயும் நம்ம கொண்டாடுறோம். லாஸ்ட் கொஸ்டின் பார்த்துருந்தோம், வேர்ல்டு ஹெல்த் டே ஏப்ரல் 7 பார்த்துருந்தோம். அப்போ ஒவ்வொரு டேவும் நம்ம ஒவ்வொரு சில பர்டிகுலர் டேஸ்ல கொண்டாடுறோம்னா அதுக்கு ஒரு சில பர்பஸ் காரணங்கள் இருக்கும். அப்போ என்ன காரணம் இதுக்கு 10th டிசம்பர்னா? ஏன்னா இந்த பீரியடு தான், இந்த டைம்ல தான் வந்து 1948 இந்த இயர்ல டிசம்பர் 10ல Universal Declaration of Human Rights வந்து யூஎன் ஜெனரல் அசம்பிளி, ஐநா சபை வந்து உலக மனித உரிமைகள் பிரகடனம் சொல்லுவாங்க, Universal Declaration of Human Rights, அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த டேவை தான் மெமரபிளா கொண்டாடுறதா என்ன கொண்டாடுறோம் நம்ம? ஹியூமன் ரைட்ஸ் டே, மனித உரிமைகள் தினம் எப்போ? டிசம்பர் 10. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The biggest multipurpose river valley project. ஓகேவா? வேற பார்த்தோன்னு ஒன்றும் பயந்துட வேணாம். மல்டிபர்பஸ் ரிவர் வேலி ப்ராஜெக்ட்னா ஒன்றும் இல்லை, டேம், அவ்வளோதான். ஒரு டேம், இந்த டேம் எங்க இருக்குது? ஓகேவா? மல்டி பிக்கஸ்ட் பெரிய டேம் எங்க இருக்குது? அப்போ இந்த டேம் எதுக்காக அந்த மல்டி பர்பஸ்ங்கிற வேலை இருக்குன்னா, அது வந்து இப்போ டேம்னு எதுக்காக நம்ம நினைச்சிட்டு இருப்போம்? இரிகேஷனுக்காக மட்டும்தானா? கிடையாது. இரிகேஷன் அதாவது விவசாய தண்ணீர்களுக்காக மட்டும், அப்புறம் அந்த டேம்ல இருந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ற என்னது? Multi purpose river valley project. அப்போ இது இந்தியாவிலே பெரிய multi purpose river valley project எது?
பக்ரா நங்கல் டேம். இப்போ இந்த பக்ரா நங்கல் டேம் எங்க இருக்குது? ஃபர்ஸ்ட் எந்த ரிவர் கிட்ட இருக்குது, அது ரொம்ப முக்கியம். ஜிகேல வந்து டேம் இருக்கு முக்கியம். எந்த ரிவர்ல இருக்குது? சட்லஜ். சட்லஜ்ங்கிற ரிவர்ல தான் இந்த பக்ரா நங்கல் டேம் இருக்குது. அப்போ எந்த ஸ்டேட்ல இருக்குது? ஹிமாச்சல் பிரதேஷ், ஹெச்பி. ஓகேவா? ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்குது. இது பக்கத்துல இருக்க எல்லா ஸ்டேட்டுக்குமே வந்து ரிசோர்ஸ் கொடுக்குறோம். ஹிமாச்சல் பிரதேஷ் பக்கத்துல இருக்கிற உத்தரகாண்ட் எல்லாத்துக்குமே வந்து ரிசோர்ஸ் தண்ணியை கொடுக்கும். ஆனால் எங்க சுச்சுவேஷன் இருக்குன்னா ஹிமாச்சல் பிரதேஷ். என்ன ரிவர் கீழே, என்ன ரிவர்ல? சட்லஜ். ஓகேவா? இப்போ இந்த ஹிராகுட் டேம் அது எங்க இருக்குது? ஆப்ஷன் ஏ இருக்கு பாருங்க, ஹிராகுட் டேம். இது எங்க இருக்குது? ஒடிஷா. ஒடிஷானால என்ன ரிவர் தான் ஃபேமஸான ரிவர்? மகாநதி. மகாநதி ரிவர்ல தான் இந்த ஹிராகுட் டேம் இருக்குது. நெக்ஸ்ட் தாமோதர் வேலி. ஓகேவா? அந்த தாமோதர் அந்த வேர்டுனாலே எங்க தான்? வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? மேற்கு வங்காளத்துல தான், வெஸ்ட் பெங்கால் நேம்லேயே இருக்குது. தாமோதர் ரிவர் தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே இருக்குது. தாமோதர் வேலி வெஸ்ட் இருக்கு, வெஸ்ட் பெங்கால். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which state is Sanchi Stupa situated? ஓகேவா? ஃபர்ஸ்ட் சாஞ்சி ஸ்தூப்பானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதாவது ஹிஸ்டரியில ஆர்ட் அண்ட் கல்ச்சர் அந்த டாபிக்ல சாஞ்சி ஸ்தூப்பா வந்து முக்கியமானது. எப்படி நம்ம இப்போ ஹிந்துஸ்க்கு எங்க போறோம்? ரிலீஜியஸ் பிளேஸ் எதுனா டெம்பிள்ஸ் போறோம். கிறிஸ்டியன்ஸ்க்கு சர்ச் போறாங்க, முஸ்லீம்ஸ்க்கு மசூதி போறாங்க. ஓகேவா? மாஸ்க் போறாங்க. அதே மாதிரி புத்திஸ்ட் அவங்களுக்கும் ரிலீஜியஸ் பிளேஸ் வேணும்னா அதுதான் என்ன சொல்றாங்க? சாஞ்சி ஸ்தூப்பா ஒரு ரிலீஜியஸ் பிளேஸ். ஓகேவா? அது எல்லா டெம்பிள் மாதிரி கிடையாது, இது ஒரு பிளேஸ். இந்த இடத்தோட பேர் தான் என்னது? இந்த கோவிலோட பேர் தான் என்னது? சாஞ்சி ஸ்தூப்பா. இது எங்க இருக்குது? மத்திய பிரதேசத்துல இருக்குது. மத்திய பிரதேசத்துல சாஞ்சி ஸ்தூப்பா இருக்குது. ஓகேவா? இது வந்து one of the world heritage site. ஓகேவா? அதாவது யுனெஸ்கோ வந்து ஒரு சில பிளேசஸை வந்து வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ஸ், உலக பாரம்பரிய இடங்கள் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இதை வந்து இதுவும் one of the world heritage site. இப்போ எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவில், அப்புறம் மாமல்லபுரத்தில் இருக்கிற அந்த கற்கோவில், இதெல்லாம் வந்து யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்ல இருக்குது. அதே மாதிரி சாஞ்சி ஸ்தூப்பாவும் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க. Each one teach one programme relates to, அதாவது ஈச் ஒன் டீச் ஒன்ங்கிற ப்ரோக்ராம் இது ஒரு ஸ்லோகன் மாதிரி. இந்த ப்ரோக்ராம் வந்து எதோட ரிலேட் ஆயிருக்குது? Adult education. என்ன அடல்ட் எஜுகேஷன்? அடல்ட் எஜுகேஷன்னா அதாவது சில்ட்ரன்ஸ் தான் ஸ்கூலுக்கு போய் எஜுகேஷன் படிச்சிடுறாங்க, ஓகே. ஆனா பெரியவங்களா இருக்கிறவங்க, அடல்ட் ஏஜ் இருக்கிறவங்க அவங்க வந்து எஜுகேஷன் அட்டைன் பண்ணல, இருந்தாலும் அட்டைன் பண்ணணும், அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் போய் சேரணும், அவங்களோட லிட்ரேசி இன்க்ரீஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்த ப்ரோக்ராம் என்னது? Each one teach one. இப்போ இது எதோட ரிலேட்டடானது? அடல்ட் எஜுகேஷனோட ரிலேட்டட் ஆனது. வயது வந்தோருக்கான எஜுகேஷன் கொடுக்கறது தான் இந்த ப்ரோக்ராம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க. The Simla Pact. Simla Pact between India and Pakistan. அப்போ இந்த சிம்லாங்கிற பிளேஸ் எங்க இருக்குது? சிம்லாங்கிறது வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் பிளேஸ் தான் என்னது? சிம்லா. ஓகேவா? அப்போ இந்த சிம்லா பேக்ட் என்ன? சிம்லா உடன்படிக்கைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஓகேவா? சிம்லா உடன்படிக்கை எதுக்காகனா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன ரீசன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஹிஸ்டரி போகணும். என்ன ஹிஸ்டரினா இந்தோ பாகிஸ்தான் வார். பாருங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எப்போ வார் நடந்ததுன்னா ஃபர்ஸ்ட் இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்குது. இது வந்து செகண்ட் இந்தோ பாகிஸ்தான் வார். நேருலாம் இருந்ததுக்கு அப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது நடந்ததுதான் இந்தோ பாகிஸ்தான் வார் 2. ஓகேவா? என்ன இயர்? 1971. இதுல வந்து நம்ம ஓரளவுக்கு சக்சஸ் ஆயிருப்போம். அப்போ இதுல வந்து பங்களாதேஷ், அதாவது ஈஸ்ட் பாகிஸ்தான், இப்ப இருக்கிற பங்களாதேஷ் கண்ட்ரி இதுக்கு முன்னாடி ஈஸ்ட் பாகிஸ்தானா இருந்தது. பங்களாதேஷ் கண்ட்ரியை லிபரேஷன் பண்றணும், அதை வந்து தனி கண்ட்ரியா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் சார்பாகவும் இந்தியாவில இருந்து கேட்டிருந்தாங்க. அப்போ இதை வந்து அக்செப்ட் பண்றதுக்காக தான் எதுக்கு உடன்படிக்கை போட்டிருந்தாங்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில 1972ல பங்களாதேஷ் லிபரலைசேஷன். ஓகேவா? அதாவது பங்களாதேஷ் வந்து தனி கண்ட்ரியா அறிவிக்கணும். இப்போ பங்களாதேஷ் வந்து இதுக்கு முன்னாடி யாருக்கு கீழே தான் இருந்தது? பாகிஸ்தான் கீழே, ஈஸ்ட் பாகிஸ்தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்ப இந்தியோ பாகிஸ்தான் வாரோட எஃபெக்ட் தான் என்னது? சிம்லா பேக்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The river Mahanadi originates from. ஓகேவா? நான் இப்போதான் சொன்னேன், ரிவர் மகாநதி கீழே என்ன டேம் இருக்குது, என்ன மல்டிபர்பஸ் ரிவர் வேலி ப்ராஜெக்ட் இருக்குது, என்னதுதான் அந்த ஹிராகுட் டேம். அப்போ இந்த ரிவர் மகாநதி வந்து எங்க ஆரிஜினேட் ஆகுது? கடல்ல கலக்கிறது என்னமோ, எண்ட் ஆகுறது என்னமோ வந்து ஒடிஷால தான் எண்ட் ஆகுது. ஆனா எங்க ஆரிஜின் ஆகுது அதான் ரொம்ப முக்கியம். அப்போ ராய்ப்பூர்ங்கிற பிளேஸ் எங்க இருக்குது? சத்தீஸ்கர். பாருங்க, சண்டிகர் இல்ல சத்தீஸ்கர், இது ஒரு ஸ்டேட். சத்தீஸ்கர் ஸ்டேட்ல ராய்ப்பூர் பிளேஸ் தான் என்னது? ரிவர் ஆரிஜின். நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய கொஸ்டின் சொல்லிட்டோம். எல்லா ரிவர்ஸும் படிக்கணும். ரிவர்ஸ் எங்க ஆரிஜின் ஆகுது, என்ன ஸ்டேட்ல ஃப்ளோ ஆகுது, அதுக்கப்புறம் ரிவர்ஸ்ல இருக்கிற மேஜர் சிட்டிஸ் என்னென்ன சிட்டிஸ் இருக்குது, எல்லாமே ரிவர் ரிலேட்டடா ஜாகிரபி ரிலேட்டடா கண்டிப்பா படிச்சாகணும். ஓகேவா? இப்போ ரிவர் மகாநதி எங்க ஆரிஜின் ஆகுது? ராய்ப்பூர். எங்க இருக்குது? சத்தீஸ்கர். எங்க எண்ட் ஆகுது? ஒடிஷா. இப்போ ரிவர் மகாநதியில என்ன டேம் இருக்குது? Hirakud dam. Okay, next question, 10th question. Who wrote a book Ananda Math? பாருங்க, ஆனந்த மத்ங்கிற ஒரு புக். ஓகேவா? இதுல இருந்து தான் நமக்கு நம்மளோட நேஷனல் சாங், என்ன சாங்? நேஷனல் சாங் வந்தே பாரதம். ஓகேவா? வந்தே மாதரம் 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 சொல்லுவோம்ல, அந்த சாங் வந்து எங்க இருந்து எடுத்துனா இந்த ஆனந்த மத் புக்ல இருந்தா. ஓகேவா? அப்ப அதை எழுதுனது யாரு? பங்கீம் சந்திர சதர்பதி. ஓகேவா? சதோபதிங்கிற சொல்ற மாதிரி. ஓகேவா? ஓ, ஆப்ஷன் ஏ தான் இது கரெக்டான ஆப்ஷன். ஓகேவா? அப்ப இதுல இருக்கிற ஆப்ஷன் பி யாரு? அபுல் ஃபசல். இவர் ஒரு சில புக்ஸ் தான் எழுதியிருக்காரு. இவர் வந்து முகல் டைம்ல இருந்த ஒரு கோட், அவரோட முகல் கோட்ஸ்ல வந்து இவர் அபுல் ஃபசல் இருப்பாரு. யார் இந்த காளிதாஸ்? காளிதாசுமே நிறைய புக்ஸ் தான் எழுதியிருக்கிறாரு. இப்போ காளிதாஸோட ஃபேமஸ் புக் எதாவது சொல்லலாம், ரகுவம்சம், குமாரவம்சம், மேகதூதம், இதெல்லாம் வந்து காளிதாஸோட புக். பாருங்க, இப்போ ஒவ்வொரு ஆத்தர்ஸும் ஃபேமஸான பர்சனோட புக்ஸும் நம்ம பார்த்துக்கணும். ஓகே, காளிதாஸ். இதுக்கு ஆப்ஷன் வந்து option A Bankim Chandra Chattopadhyay. Next 11th question பாருங்க, இப்பதான் நம்ம சொன்னோம் காளிதாஸை பத்தி கொஸ்டின் வந்திருக்கு பாருங்க. Dash is the author of Meghaduta. ஓகேவா? இது இங்கிலீஷ்ல மேகதூத், தமிழ்ல மேகதூதம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ இந்த புக்கோட ஆத்தர் யாரு? காளிதாஸ். காளிதாஸ் வேற என்ன புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க? ரகுவம்சம், குமாரவம்சம், ஓகேவா, ரிது சம்ஹாரம், இந்த மாதிரி புக்ஸ் தான் காளிதாஸ் எழுதியிருக்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் பி இது யாரு? துளசிதாஸ். துளசிதாஸ் யாருன்னா இவர் பக்தி மூமெண்ட்.
இந்தியாவில் வந்து மராத்தா பீரியட்ல பக்தி மூவ்மெண்ட் ஒன்று ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்போ பக்தி மூவ்மெண்ட்ல ஒன் ஆஃப் the participant யாரு? துளசிதாஸ். யாரு? வித் வியாசர். வியாசர்னு கேள்விப்பட்டிருப்போம். தமிழ்ல சான்ஸ்கிரிட்ல மகாபாரதம் கேள்விப்பட்டிருப்போம் எல்லாருமே. இந்த மகாபாரதம் புக்கு எழுதுனதான் யாரு? வித் வியாசர். தமிழ்ல வியாசர்னு சொல்லுவோம். இப்போ கௌட்டல்யா யாரு? கௌட்டல்யா தான். கௌட்டல்யா ஒரிஜினல் நேம் தான் கௌட்டல்யா. ஆனால் அவர் கூப்பிடுற என்னன்னு சாணக்கியா அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவர் என்ன புக்ஸ் எழுதியிருக்கிறாரு? அர்த்த சாஸ்திரா. ஓகே, இந்த மாதிரி புக்ஸ் தான் யார் இருந்தது? குப்தா பீரியட், சாரி மௌரியன் பீரியட்ல இருந்தவங்க தான் யாரு? கௌட்டல்யா. ஓகே, மேகதூதம் புக் எழுதினது Kalidas. Next, dash is the largest planet in our solar system. பாருங்க, சோலார் சிஸ்டத்துல லார்ஜஸ்ட் பிளானட் என்ன பிளானட் பாருங்க. ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு. பஃபலோட ஃபர்ஸ்ட் பிளானட் என்னது? மெர்க்குரி. சோலார் சிஸ்டத்திலே ஃபர்ஸ்ட் பிளானட் என்ன கேட்டாங்கன்னா மெர்க்குரி. அப்போ செகண்ட் பிளானட் என்னது? வீனஸ். அதோட நம்ம இருக்க பிளானட்லேயே ஹாட்டஸ்ட் பிளானட் எதுன்னு கேட்டாங்கன்னா என்னதான்? வீனஸ். தமிழ்ல வெள்ளி கோள் படிச்சிருப்போம். ஓகேவா? இப்போ வீனஸ். அப்போ ஜூபிட்டர் என்னது? வியாழன் கோள். பெரிய கிரகம் எது என்னன்னு கேட்டாங்கன்னா என்னது? ஜூபிட்டர். ஏன்னா சைஸ்ல அளவுல இது ரொம்ப பெரிய planet. Okay, next question, 12th question, sorry 13th question. Which of these is not part of our parliament? பாருங்க, not part of parliament தான் கேட்டுக்கிறாங்க. பார்ட் ஆஃப் பார்லிமெண்ட், not part of parliament. அப்போ பார்லிமெண்ட்னா எதெல்லாம் வரும்? ஓகேவா, நமக்கு தெரியும் பார்லிமெண்ட்னா நான் ஆல்ரெடி சொன்னதுதான் லோக்சபா, ராஜ்யசபா, அது மட்டும் தான் வருமா? கிடையாது. ஓகேவா, எக்ஸாம்பிள் அடுத்து சரி எக்ஸ்ட்ரா என்ன வருவார்னா பிரசிடென்ட்டும் வருவார். ஏன் பிரசிடென்ட் வராங்க? லோக்சபால ஒரு சட்டம் பாஸ் ஆகி ராஜ்யசபாவுக்கு போகும். ராஜ்யசபால பாஸ் ஆகி யாருக்கிட்ட கையெழுத்து வாங்கினாதான் அது சட்டமாகும்? பிரசிடென்ட் கிட்ட கையெழுத்து வாங்கினாதான் சட்டமாகும். அப்புறம் பாருங்க, பார்லிமெண்ட் வந்து ஒரு குரூப் ஆஃப் இது சேர்ந்தது தான் என்னது? அப்போ லோக்சபா அது ஒரு பார்ட், ராஜ்யசபா அது ஒரு பார்ட், பிரசிடென்ட் ஒரு பார்ட் தான். அப்போ இதுல வந்து not part of parliament கேட்டிருக்காங்க. என்னது? Chief justice. Okay, இது ஒரு தனித்துறை, நிதி நிர்வாகங்கிறது சீஃப் ஜஸ்டிஸ் கீழே தனியா இருக்குது. ஸோ அது not part of parliament தான். Okay, 14th question, where did Ashoka fight his last battle, that is last war? எதனாலும் ஓகே தான். பாருங்க, அசோகாங்கிறது என்ன? அசோகாங்கிற மன்னர் வந்து என்ன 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 குரூப்ல இருந்து, என்ன கிளான்ல இருந்து வராங்க? மௌரியன் டைனஸ்டி. கிளான் டைனஸ்டி கூடாது, ஒரு கிளான். மௌரியன் கிங்டம்ல இருந்து வர்றவங்க தான் யாரு? அசோகா. அவர் ஒரு கிரேட் எம்பையர்னு சொல்றாங்க. ஓகே, மௌரியன் கிளான்ல இருந்து வர்றவங்க. அவரோட லாஸ்ட் பேட்டில் என்ன பார்த்துக்கிட்டீங்கன்னா கலிங்கா வார். ஃபேமஸான வார் தான் கலிங்கா வார். இப்போ இந்த கலிங்கா வார் வந்து என்ன இயர்?
261 BC. ஓகேவா? ஏன்னா மௌரியன் டைனஸ்டி எல்லாமே பிஃபோர் கிறிஸ்து தான் நடந்தது. ஓகேவா? இப்போ 261 இதெல்லாம் வந்து ஒரு அப்ராக்சிமேட், ஒவ்வொரு டேட்டாவும் ஒவ்வொரு வேரி ஆகும். ஓகேவா? கரெக்டான ஆன்சர் வந்து 261 BC. ஓகேவா? பிஃபோர் கிறிஸ்துல கலிங்கா வார் நடந்தது. அப்போ கலிங்கானா என்ன பிளேஸ்? ஆக்சுவலா இப்போ இருக்கிற ஒடிஷாங்கிற பிளேஸ் தான் அப்போ கலிங்கான்னு கூப்பிட்டாங்க. ஓகேவா? இப்போ இந்த வாரம் என்னடா, இந்த வாரத்தை வந்து அசோகா வந்து நிறைய டிஸ்ட்ராய், ஓகேவா? ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியிட்டது. அதுக்கப்புறம் நிறைய வார், நிறைய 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 மெம்பர்ஸோட வந்து கை கால்கள் துண்டிக்கப்பட்டு இதெல்லாம் பார்த்தோம். அசோகா ரொம்ப சேடா ஃபீல் பண்ணிடுவார். இதுக்கப்புறம் வந்து பேட்டிலே இருக்கக்கூடாது, ஓகேவா, வாரே இருக்கக்கூடாது, அகிம்சாவை நோக்கி நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அசோகா வந்து என்ன ரூல் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு? தம்மா. இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. தம்மா ரூலா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கப்புறம் தான் அசோகா, சரி, இந்த கலிங்கா பேட்டிலுக்கு அப்புறம் தம்மாங்கிற ரூலே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பீஸ், அதுக்கப்புறம் செக்யூலர், இதெல்லாம் சேர்ந்தது தம்மா rule. Okay, 15th question, Gautam Buddha was born in. ஓகேவா? ஆக்சுவலாக இந்த இது மூணு ஆப்ஷனுமே ராங். ஓகேவா? அப்போ நன் ஆஃப் the above தான். ஓகேவா? அப்போ கரெக்டான ஆன்சர் என்ன, கௌதம் புத்தா எங்க பிறந்தாருன்னா லூம்பினிங்கிற நியர், ஓகே, லூம்பினிங்கிற ஒரு பிளேஸ்ல கபில வஸ்து, ஓகேவா, அந்த பிளேஸ் தான் பிறந்திருப்பாரு. எப்போ பிறந்தாருன்னா 566 BC, before Christ தான். ஓகேவா? யார்? கௌதம் புத்தா. ஓகேவா? இவர் தான் என்ன சொல்றாரு, புத்தாங்கிற ரிலீஜனே, புத்திசம், ஓகேவா, புத்திசம்ங்கிற ரிலீஜனையே தோற்றுவிச்சவர். ஓகேவா? புத்திசம்ங்கிற ரிலீஜனை தோற்றுவிச்சவர். என்ன எப்போ பிறந்தாருன்னா 566 BC. Okay, next, what is the heart beat rate of the young healthy men? ஓகேவா? அதாவது ஒன் மினிட்டுக்கு, ஓகேவா, இந்த ஹார்ட் பீட்ங்கிறது வந்து 72 டைம்ஸ் பெர் மினிட். ஓகே, ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ டைம்ஸ் வந்து ஹார்ட் பீட் துடிக்கணும். ஓகேவா? அது யாருக்கு தான்? யங் ஹெல்த்தி மென்னுக்கு தான். ஓகேவா? வயதானவர்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாகும். ஓகேவா? சாரி, வயதானவர்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவாகும். சின்ன குழந்தைகளுக்கு, ஓகேவா, பிறந்த 5 வயசான அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்டாகவும் இந்த டைம்ல தான் துடிக்கிற அளவுக்கு இருக்கும். ஓகேவா? அப்போ வந்து நார்மலா ஹெல்த்தி யங் மென்னுக்கு எவ்வளோ டைம்ஸ் துடிக்கணும்னா 72 டைம்ஸ் பெர் மினிட். ஓகேவா? அதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் 72 டைம்ஸ் துடிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ ஹார்ட் பீட் எப்படி துடிக்கிறது தெரிஞ்சுதா? லப் டப். ஓகேவா? லப் டப் அந்த சவுண்ட் தான் துடிக்கிறது. Okay, next, brain is responsible for, okay, dash கொடுக்குறாங்க, thinking and balancing the body. ஓகேவா? அதாவது both A and B, option C was correct. என்ன, பிரைன்ல வந்து நமக்கே தெரியும், பிரைன்ல வந்து நிறைய பார்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? எக்ஸாம்பிள் தலாமஸ், ஹைப்போ தலாமஸ், செர்புலம், தமிழ் என்ன சொல்றோம், முன்மூளை, சிறுமூளை, பெருமூளை, தலாமஸ், ஹைப்போ தலாமஸ், நிறைய பார்ட்ஸ். அதாவது பிரைன்குள்ளேயே நிறைய பார்ட்ஸ் இருக்குது. அப்போ ஒவ்வொரு பார்ட்ஸுமே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையை ஒவ்வொரு ஃபங்க்ஷனை பண்ணும். ஓகேவா? அதே மாதிரி பிரைன் டோட்டலா என்ன ஃபங்க்ஷன் பண்ணுது? திங்கிங் பண்ணும், பேலன்சிங் த பாடி, இது ரெண்டுமே பண்றது என்னது?
Brain. Okay, both A and B. Next question பாருங்க, இந்த கொஸ்டின் கரெக்டு, ஆனால் ஆப்ஷன் ராங்கா இருக்கு. கரெக்டான ஆன்சர் வந்து ராங்கா இருக்குது. Blood is purified by. Okay, நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், ஓல்டு இது மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம பார்த்தோம். Blood is purified by kidney only. ஓகேவா, கிட்னியால மட்டும் தான் பிளட் வந்து பியூரிஃபை ஆகுது. அப்போ ஹார்ட்டால பியூரிஃபை ஆகுது ஆகலையா அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆகிறதா. ஓகேவா, ஆக்சுவலாக எப்படின்னா ஹார்ட் வந்து நான் ஆல்ரெடி சொன்னதுதான், நல்ல சுத்தமான ரத்தத்தையும் அசுத்தமான ரத்தத்தையும் பம்ப் தான் பண்ணும். ஓகேவா, heart act as a pumping unit தான். ஓகேவா, அதை வந்து எல்லா பார்ட்ஸுக்கும் வந்து பம்ப் பண்ணி எடுத்து செல்றதுக்கு மட்டும் தான் ஹார்ட்ஸ் இருக்கே தவிர அதை பியூரிஃபை பண்ண போறது கிடையாது. கிட்னி மட்டும் தான் பியூரிஃபை பண்ணும். இப்போ இது வந்து ஆப்ஷன் டி கிடையாது, ராங்கா இருக்குது. ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா, blood is purified by kidney only. Next 19th question, dash is used in thermometer to show the temperature. ஓகேவா, அதாவது டெம்பரேச்சரை காமிக்கிறதுக்கு என்ன தெர்மோமீட்டர்ல என்ன இது யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாருங்க, மெர்க்குரி. ஏன் மெர்க்குரி யூஸ் பண்றாங்க? எல்லா ரீசனும் ஒரு எல்லா காரணமும் எல்லா இதுக்கும் ஒரு ரீசன் இருக்கும். இப்போ என்ன ரீசன்னா ஏன் மெர்க்குரி யூஸ் பண்றாங்கன்னா, mercury is the only metal in liquid stage. ஓகேவா, லிக்யூட் ஸ்டேஜ்ல இருக்கிற ஒரே மெட்டல் எதுன்னு கேட்டாங்கன்னா என்னதான், மெர்க்குரி மட்டும் தான் லிக்யூட் ஸ்டேஜ்ல இருக்குது. இப்போ தெர்மோமீட்டர் தான் நம்ம மெர்க்குரி தான் யூஸ் பண்ணுவோம். அது இருக்கிற சில்வர் let தான் வந்து சாலிட் ஸ்டேஜாக தான் இருக்கும். ஓகேவா, அதனால நம்ம அதை யூஸ் பண்ணல. Next, which of the following set of animals are cold blooded? ஓகேவா, இப்போ இந்த கோல்டு பிளட்டட்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கணும், குளிர் ரத்தம் தமிழ் தான். ஓகே, அப்படியே டிரான்ஸ்லேஷன் தான், குளிர் ரத்தம். இப்போ யாருக்கெல்லாம் இந்த குளிர் ரத்தம் இருக்குன்னா ஹியூமன் பாடி என்ன இருக்குது, ஹாட் பிளட்டட், அதாவது நம்ம ரத்தம் வந்து கொஞ்சம் ஹாட்டாக தான் இருக்கும். இப்போ யாருக்கு இந்த குளிர் ரத்தம், அதாவது கோல்டு பிளட்டட் இருக்குன்னா நீருக்குள்ளேயே வாழும் உயிரினங்கள் இருக்கும் தெரியுமா? எக்ஸாம்பிள், சாரி, நீருக்குள்ளேயே வாழும் உயிரினங்கள் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ கோப்ரா சொல்லலாம், ஃப்ராக், ஓகேவா, அதே மாதிரி இன்செக்ட்ஸ், ரெப்டைல்ஸ், ஓகே, இதெல்லாம் வந்து தண்ணிக்குள்ள மட்டுமே வாழ்ற உயிரினங்கள் தான். அதனால வந்து ரோஹோ, ஃப்ராக், கோப்ரா இந்த மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் வந்து கோல்டு பிளட்டடாக இருக்கிறது. Okay, next, solar eclipse occurs when? ஓகேவா, அதாவது சோலார் எக்லிப்ஸ் வந்து எப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு பாருங்க. The moon comes between sun and earth. பாருங்க, நமக்கே தெரியும் எர்த் வந்து சன்னை ரொட்டேட் ஆகிட்டு வருது, மூன் வந்து எர்த்தை ரொட்டேட் பண்ணிட்டே வருது. இப்போ சன் வந்து ஸ்டேபிளா இருக்கும். ஓகே, அது ரொட்டேட் ஆக போறதே இல்லை. அப்போ வந்து எப்போ சோலார் எக்லிப்ஸ் நடக்கும்னா moon comes between sun and earth. Moon comes between sun and earth. Solar eclipse எப்போ நடக்கும்னா moons comes between sun and earth. Then இப்போ லூனார் எக்லிப்ஸ் எப்போ நடக்கும்? லூனார் எக்லிப்ஸ் எப்போ நடக்கும்னா earth comes between sun and moon. பாருங்க, சன் எப்பவுமே பிட்வீன் வரப்போறது கிடையாது, எப்பவுமே வந்து ஒண்ணு மூன் வரும், இல்லைன்னா எர்த் வரப்போகுது. அப்போ இது வந்து லூனார் எக்லிப்ஸ்.
லூனார் எக்லிப்ஸ் என்ன கேட்டாங்கன்னா earth comes between sun and moon. Okay, next பாருங்க, ஆப்ஷன் டியில் இருக்கிறது தான் எப்பவுமே நடக்காது. ஏன்னா சன் வந்து ரொட்டேட்டே ஆக போகிறது இல்லை. அப்போ எப்படி வந்து ரெண்டு பேர் பிட்வீன்ல வரும்? வாய்ப்பே இல்லை. ஓகேவா? இப்போ 21க்கு ஆப்ஷன் பி. இப்போ 22, good conductor of electricity. நமக்கு தெரியும் எல்லா ஒயர்லையும் என்ன மெட்டல் தான் இருக்குது? காப்பர் மட்டும்தான் இருக்குது. அப்போ என்னதான் answer? Good conductor of electricity என்னதான்? ஏன்னா அது வந்து நல்ல கரண்டை வந்து கடத்துறதுனால தான் வந்து காப்பரை வந்து எல்லா ஒயர்லையும் வச்சிருக்கிறாங்க. அப்போ good conductor of electricity was copper. அப்போ காப்பரை விட நல்ல ஒரு கண்டக்டர் எலக்ட்ரிசிட்டி பண்ணும், அது என்னது? சில்வர். அப்போ ஏன் சார் சில்வர் வந்து ஏன் ஒயர் தான் ஃபில் பண்ணல? ஏன்னா சில்வரோட காஸ்ட் வேல்யூ வந்து அதிகம். அதனால தான் வந்து நம்ம வந்து சில்வரை வந்து அதில் யூஸ் பண்ணல. காப்பர் அதை விட கம்பேர் பண்ணும்போது கம்மி, அதோட நல்லா கண்டக்ட் பண்ணுது. Okay, next 23, beriberi is caused due to deficiency of vitamin. ஓகேவா? நான் விட்டமின் பற்றி கொஸ்டின் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் பார்ட்லையும் கொஸ்டின் வந்துருந்தது. ஒவ்வொரு விட்டமினுக்கும் என்ன டிசீஸ் இருக்குது, எதுதான் வந்து எந்தெந்த விட்டமின் அதிகமாக இருக்குது, என்ன நோய் வரும் படிக்கணும். இப்போ beriberi is caused due to vitamin B. ஓகேவா? விட்டமின் பி தான் பெரி பெரி வருது. லாஸ்ட் கொஸ்டின் என்ன பண்றோம்? விட்டமின் கேனால ஆன்டி ஸ்டெர்லைட், சாரி கே இல்ல இ, விட்டமின் இ ஆன்டி ஸ்டெர்லைட், மலட்டுத்தன்மையான வியாதி எதுல வரும்னா விட்டமின் இ. விட்டமின் டினா ஆஸ்ட்ரியோபோரோசிஸ், அதாவது எலும்பு சம்பந்தமான நோயை தான் விட்டமின் டி வரும். விட்டமின் ஏல நைட் பிளைண்ட்னஸ், அதாவது மாலைக்கண் நோய் இதெல்லாம் வரப்போகுது. நெக்ஸ்ட் what is ATP? இதுலையும் ஒரு ராங் இருக்குது. ஆப்ஷன் பி வாஸ் கரெக்ட் கிடையாது, ஆப்ஷன் சி வாஸ் கரெக்ட். ஓகேவா? Sorry for correction. Adenosine triphosphate. ஓகேவா? இது வந்து அடினைன் அப்படி இருக்கிறது, அடினைன் கிடையாது, அடினோசைன். அடினோசைன் ட்ரைபாஸ்பேட் தான் என்னது? ஏடிபி. இப்போ ஏடிபினா ஃபுல் ஃபார்ம் என்னன்னா அடினோசைன் ட்ரைபாஸ்பேட். அப்போ ஏடிபினா என்னன்னா இதுதான் வந்து எனர்ஜி செல். ஒவ்வொரு செல்லையும் வந்து எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு எலமெண்ட் என்னது? ATP, adenosine triphosphate. Okay, next 25, which law was stated by Ernst Haeckel? Ernst Haeckel ஒரு சயின்டிஸ்ட். ஓகேவா? இவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் எம்பிரியாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? Father of embryology. இப்போ எம்பிரியாலஜினா கருவியல் தமிழ்ல இருக்குது. ஓகேவா? அதாவது குழந்தை அந்த சம்பந்தமான கருவை பத்தி படிக்கக்கூடியதான் ஃபாதர் ஆஃப் எம்பிரியாலஜி யாருன்னு கேட்டாங்கன்னா எர்னஸ்ட் ஹேக்கல். இவர் தான் வந்து என்ன ஸ்டேட் பண்ணார், என்ன லா வந்து ஸ்டேட் பண்ணாருன்னா பயோஜெனடிக் லா. ஓகேவா? 25 கொஸ்டின் படிச்சாச்சு. ஜிஎஸ் கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க, முக்கியமாக சயின்ஸ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. Thank you.